ஹாய்ங்க, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா பழைய சாப்பாடு தான். பழைய சாதம், தயிர், அதுக்கு சைடிஷ் தான் நிறையா வச்சுருக்கோம் பாருங்கள். மோர் மிளகா, சின்ன வெங்காயம், எலுமிச்சம்பழம் ஊறுகாய், அப்புறம் பச்சை மிளகால உப்பு போட்டு வச்சுருக்கோம். இது வந்து மொத்தமாக எனக்கும் தம்பிக்கு மட்டும்தான். பாட்டிக்கு வந்து சுடு சாப்பாடு வச்சு கொடுத்து விட்டாச்சு, அவங்க வேலைக்கு போயிட்டாங்க. நானும் தம்பி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பழைய சாதமே சாப்பிட்டுக்கிறோன்னு சொல்லிட்டு நாங்கள் இதையும் சாப்பிட்றோம். வாங்க சாப்பிட்லாம். பழைய சாப்பாடு இந்த மாதிரி குண்டாவில் போட்டு தயிர் ஊற்றி கரைச்சி அப்படியே சாப்பிட்றதே வந்து ஒரு தனி டேஸ்ட்டில். ஸோ இன்றைக்கி அதான் ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி குண்டாவில் போட்டு கரைச்சி. ஏன்னா தட்டில் போட்டு அவசர அவசரமாக தயிரை ஊற்றி கரைச்சி சாப்பிட்டு போயிடுவோம். இன்றைக்கி லீவா தம்பிக்கும், அதனால் சரி குண்டாவில் கரைச்சாப்பெல்லாம் நீங்கள் வரீங்க. எனக்கு ஒரு குண்டா, அவனுக்கு ஒரு குண்டா எடுத்து வச்சுருக்கோம். ஆளுக்கு கொஞ்சமாக போட்டு கரைச்சி இது எல்லாத்தையும் வச்சு சாப்பிட போகிறோம். ஸோ இன்றைக்கி நல்லா பழைய சாப்பாடு என்ஜாய் பண்ணி சாப்பிட போகிறோம். நாங்கள் எதுனாலும் சாப்பிட்டுக்குவோம். ஏன் தம்பி? ம்.
காலையில் பழைய சாப்பாடை சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட்டை போட்டுட்டுங்க. ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா நானும் தம்பியும் கடை வீதி கிளம்பிட்டோம். இது சனிக்கிழமை ஈவினிங் ஒரு ஆறரை மணிக்கு மேலே தான் கிளம்பணும். எப்பயுமே மேக்கப் முடித்தோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா நான்வெஜ் வாங்கி சாப்பிடுவோம். அதாவது பிரியாணி, சில்லி இதெல்லாம் கடையில் வாங்கி சாப்பிடுவோம். அது மாதிரி தான் இன்றைக்கி சரி அனிஃபா வந்து ஆரம்பித்த புதுசில் போய் வாங்கி சாப்பிட்டது. சரி இன்னைக்கு போய் அனிஃபாவில் பிரியாணி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். எம்டி தான் வாங்கியிருந்தேங்க, சிக்கன் பிரியாணிலாம் வாங்கலை. எம்டி பிரியாணி வாங்கிட்டு ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு மட்டும் நான் கறி எடுத்துகிட்டு வந்துட்டேன். சிக்கன் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். நூறுரூபாய்க்கு சில்லி போடுற மாதிரி ஐம்பது ரூபாய்க்கு கிரேவிக்கும் கட் பண்ணி கொடுங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி கட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் எம்டி பிரியாணி மட்டும் வாங்கிட்டு வீட்லேயே வந்து சில்லி போட்டுக்கிட்டோம். ஏன்னா நம்மளோட வீக்லி டார்கெட் பார்த்தீங்க அப்படின்னா Sunday சமையலுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே செலவு வந்து முடிக்கணும் அப்படின்னு தான் நான் வந்து ஒரு மைண்ட் செட்டில் வச்சுருக்கேன். எப்பயுமே அப்படிதான் ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே தான் செலவு பண்ணுவேன். அதனால இன்னைக்கு பிரியாணிக்கே முந்நூற்றம்பது ரூபா வந்துருச்சு. அப்புறம் நூற்றம்பது ரூபா கறி, ஐநூறுரூவா சரியா போச்சா. அதுக்கப்புறம் இன்னைக்கு நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா பிரியாணி, சில்லி, ஒயிட் ரைஸு இதை வச்சு சாப்பிட்டுட்டோம். அங்கே வந்து பிரெட் அல்வா கொடுத்துருந்தாங்க, கத்திரிக்காய் தொக்கு, தயிர் வெங்காயம். அதுக்கப்புறம் பிரியாணி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வாங்கியிருந்தேன் எம்டி பிரியாணி. ஆக்சுவலாக ரெண்டே வாங்கியிருக்க வேண்டியது இல்லை, ஒன்றே நல்லா லார்ஜ் சைஸ் மாதிரி நல்லா இருந்துச்சு. அதுவே வந்து எங்களுக்கு சரியா இருந்துச்சு. சரி நம்ம இதுதானே ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம எம்டி வாங்குறோம். ஏன்னா சிக்கன் பிரியாணி பார்த்தீங்கன்னா லார்ஜு, ஸ்மால் சைஸ்ன்னு ரெண்டு சைஸ் அங்கே இருக்குது. அப்போ சிக்கன் பிரியாணி தான் வந்து ஓப்பன் பண்ண புதுசில் வாங்கியிருந்தனால எனக்கு வந்து தெரியல எம்டி வந்து இந்த அளவுக்கு பெரிய பாக்ஸில் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் நல்லா சாப்பிட்றவங்களுக்கு ஒரு பாக்ஸ் வந்து நல்லா ஃபுல்லாகுங்க வயிறு. ஆனால் ஸ்டார்டிங் இருந்த டேஸ்ட் இப்போ இல்லைங்க. ஏன்னா அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வெங்காயம், அந்த இஞ்சி பூண்டு இடித்து போட்ட அந்த இதெல்லாம் வந்து நிறைய இருக்கும். இன்னைக்கு பிரியாணிக்குள்ளே ஒன்றுமே இல்லை, வெறும் ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும்தான் கிடைச்சது, வேற எதுவுமே இல்லை, டேஸ்ட்டுமே இல்லை. சரி ஏன்டா வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் Sunday சமையல் பார்த்தீங்க அப்படின்னா காலையிலேயே ரைஸ் வச்சுட்டு சிக்கன் கிரேவி பண்ணியாச்சு. ஃப்ரீசரில் போட்டேன் சிக்கனை, அதனால சிக்கன் நல்லா இருந்துச்சு. அப்புறம் கிரேவி பண்ணி முட்டை வேக வச்சு அதை ஃப்ரை பண்ணிட்டு சில்லி வந்து கொஞ்சம் மீதி இருந்தது, அதையும் ஒரு ஆயில் ஆயிலில் வந்து இன்னொரு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். ஸோ இதுதான் Sunday சமையல் நம்ம வீட்டில் இந்த வாரம். அதனால தான் உடனே வீடியோ போட முடியல, சரி ரெண்டு நாள் வீடியோவாக போட்டுக்கலான்னு. இப்போ எப்பயுமே மேக்கப் முடிச்சதையும் பார்த்தீங்க அப்படின்னா இயர்லி ஒன்ஸ் அன்னதானம் போடுறதுக்காக நான் அமௌண்ட் வந்து எடுத்து வச்சிருவேன். இப்போ பத்தாயிரம் ரூபா மேக்கப் அமௌண்ட் வாங்குறேன்னா ஆயிரம் ரூபாய் எடுத்து வைப்பேன், ஐயாயிரம் ரூபா வாங்கினா ஐநூறுரூவா எடுத்து வைப்பேன். இந்த மாதிரி எடுத்து வச்சிருவேன். எடுத்து வைக்கும்போது வருஷம் ஒரு டைம் அந்த அமௌண்ட் எடுக்கும்போது ஒரு பல்கான ஒரு அமௌண்ட் கிடைக்கும். அதில் வந்து நம்ம வந்து அன்னதானம் போட்டுட்டு இருக்கிறோங்க. அது ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ நீங்களும் ஏதாவது இந்த மாதிரி ஏதாவது ஹோமுக்கு ஆர்ஃபனேஜ்க்கு எல்லாம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி உங்களோட இப்போ மந்த்லி இன்கம் வருது அப்படின்னா அதில் உங்களால் எவ்வளோ முடியுதோ அப்படி எடுத்து எடுத்து ஒரு உண்டியல் சேவிங்ஸ் மாதிரி போட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஒரு பர்த்டே அப்போவோ இல்லை நம்மளுக்கு கல்யாண நாள் அப்போவோ வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கெல்லாம் அந்த அமௌண்ட் உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் இந்த மாதிரி பண்ணுறேன், அதனால உங்களுக்கு ஒரு ஐடியா சொன்னேன். அப்புறம் saree prepleating work இருந்தது, அதை போய் மறுபடியும் dharapuram போய் பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டு தர்பூசணி பழம் வாங்கினேங்க. ஒரு பழம் எடுத்தேன், ஒரு ஆள் நூறுரூவா சொன்னாப்படி. சரி ஓகே விடுங்கன்னு சொல்லிட்டு வேண்டாம் சொல்லிட்டு வந்து வேற பக்கம் வாங்கினேன். அதே பழத்தை முப்பது ரூபாய்க்கு. ஸோ சீசனு ஏமாந்துடாதீங்க, பழம்லாம் ரொம்ப கம்மி ரேட்டுக்கு தான் கிடைக்கிது. அப்புறம் ரெண்டு saree pre pleat பண்ணி முடிச்சுட்டு ஐஸ்கிரீம் வேணும்னு கேட்டே இருந்தான் தம்பி. அந்த ஐஸ் வந்து அதனால சும்மா தண்ணி சக்கரை போட்டு கொஞ்சம் பாதாம் எசன்ஸ் பால் ஊற்றி ஃப்ரீசரில் தூக்கி போட்டோம். இதை எடுத்து சாப்பிடு இதுதான் ஐஸ்ன்னு சொல்லி சொல்லிட்டேன். அவனும் அதை மிக்ஸ் பண்ணிட்டு இருந்தான். அப்புறம் saree prepleating ஒர்க்கும் முடிச்சுட்டு அவங்களும் வந்தே வாங்கிட்டு போயிட்டாங்க. ஸோ இன்னைக்கு Sunday இப்படி தான் போச்சு.